விக்ரம் வந்துட்டு இப்போ அந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உண்மையையும் சொல்லல அப்படின்னும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ அதாவது அவ வந்தாதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றா அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இனியா இருந்துட்டு யார் வந்தா சொல்லுவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. வேற யாரு, நீ தான் இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நம்ம இனியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன விக்ரம் சொல்றீங்க, நான் வந்தா சொல்லுவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றான்னா அவ யாரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவளை பார்த்துருக்கேன்னா யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா நான் வந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட உண்மையா சொல்லுவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாளே அவ என்ன முட்டாளா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. விக்ரம் வந்துட்டு எனக்கும் அதுதான் புரியல இனியா, எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதுவே அதாவது இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இவ வந்து கொலகாரியா இல்லாம ஒருத்தன் கொலகாரனா இருந்தான் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவனை அடிச்சு லாடம் கட்டி அவன் வாயால எல்லா உண்மையுமே வர வச்சிருப்பேன். இவ ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுனால என்னால வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த கேட்ட உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது விக்ரம் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த, அதாவது அவ பேரை மட்டும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் விக்ரம் வந்துட்டு முதல்ல சொல்லும்போது இந்த மாதிரி தான் இந்த சிவனாண்டியோட கொலை கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பின்னாடி, அதாவது அந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்காங்க, உன்னை யார் கொல்ல பார்த்தாங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டோம், அது ஒருத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை சொல்லாம தான் நம்ம விக்ரம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாயா வந்து மாயா கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு இருக்கும்போது நான் அவங்க கிட்டலாம் சொல்ல மாட்டேன், இனியா வந்தால் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறமா இனியா கிட்ட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் அவ சொல்றா, எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, அவ மேல கோவப்படவும் முடியல, அவ எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணா, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு பின்னாடி நியாயம் இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆனா உன்னை கூப்பிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த விஷயத்த சொல்லுவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றா, அப்படி என்னத்த சொல்ல போறான்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இனியா இருந்துட்டு குழம்பி போயிருக்காங்க, யாரா இருக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் விக்ரம் வந்துட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்க்கு வந்து லீவ் விட்டுரு, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நம்ம நேராக கிளம்பி அந்த லேடியை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக போக போகிறோம். அங்கே போனதுக்கப்புறமா, அதாவது நீ வந்ததுக்கப்புறமா தான் அவள் யார் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும் இனியா, அதனால் நாளைக்கு ரெடியாரு அப்படின்ற மாதிரி விக்ரமும் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போது இங்கிருந்து நேராக கிளம்பி அந்த மாயாவை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் இப்போது உண்மை என்ன அப்படிங்கிறது நம்ம இனியாவுக்கு தெரிய வரப்போகுது. அதாவது இனியா இருந்துட்டு மாயாவை பார்த்தாலோ மாயாவோட பேரை கேட்டாலே ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது கண்டிப்பாக அவள் உண்மையாக சொல்லி தான் ஆகணும், இதுதான் காரணம், இதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாரையுமே கொன்னுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாயாலேயே அவள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்ல போகிறான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.